வணக்கம் நண்பர்களே, கும்பராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். 12 ராசிகளில் கும்பத்தையும் மகரத்தையும் ஆட்சி செய்யக்கூடிய ஒரு சனி பகவான் தாங்க. மகர சனிக்கும் கும்ப சனிக்கும் வேறுபாடு உண்டுன்னு சொல்லலாம். மகர சனி சரவடினா, கும்பச்சனி குத்து விளக்கோடு தீபச்சுடர் மாறுன்னு சொல்லலாம். ஒன்று வெடிக்க இன்னொன்று நிதானமாக ஒளிய பரவ விடும். அந்த மாதிரி தாங்க இந்த கும்பராசி அன்புங்கன்னு சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு 10 முறை யோசித்து செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. முடிவெடுக்கக்கூடிய திறமைங்கிறத சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லாத்தையும் ஒரு ஒரு ஒருநிலைப்படுத்தி மனசை ஒருமுகப்படுத்தி வெளிப்படுத்தக்கூடிய தன்மை, தன்னுடைய சக்தியை சிதற விடாமல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த கும்பராசி அன்பர்கள்ட்ட உண்டுன்னே சொல்லலாங்க. ஏகப்பட்ட திறமை ஒளிஞ்சிருக்கோம், ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியாது. இவங்களுடைய நண்பர்களோ வாழ்க்கை துணையோ தாய் மூலமாக தான் உங்களுடைய திறமைங்கிறது வெளிப்பட வைக்கணும்னே சொல்லலாம். ஆனால் அப்படி வெளிப்படுறப்ப ஒரு அபாரமான சக்தி கொண்டிருக்கக்கூடியதாக தான் இவங்களுடைய திறமை இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த குடத்தை மாதிரியான அமைப்பு ரொம்ப மனசளவில் பொறுத்த வரைக்குமே மன ரீதியாக மென்மையானவங்களாக இருந்தாலும் அழுத்தக்காரங்க. இவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க, என்ன இருக்குங்கிறத மற்றவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. ஒரு குடத்துல ஒரு தண்ணீர் நிறைஞ்சிருக்கிறது எப்படி உள்ளே இருக்கிறது எட்டி பார்த்தா தான் தெரியுதோ, அதே மாதிரி தான் இந்த கும்பராசி அன்பர்கள் ஒரு 10 நிமிஷம் பேச விட்டால் மட்டும்தான், அதுவுமே ஓரளவுக்கு மட்டும்தான் அவங்க என்ன நினைக்கிறாங்கிறது தெரியும்னு சொல்லலாம். ஆனால் எதிராளியே அவங்க 10 நிமிஷம் பேச விட்ட பின்னாடி என்ன நினைக்கிறாங்கிறத சரியாக கணிக்கக்கூடியவங்களா இந்த கும்பராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே எந்த நிலையாக இருந்தாலும் பொறுமையாக இருப்பாங்க, உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய குணமும் உண்டு. அதே சமயம் மனசுல ஏதாவது காயப்பட்டுட்டா யாருமே வேண்டான்னு தூக்கி போடக்கூடிய குணமும் உண்டுன்னு சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகம்தான். ஆனாலுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலை, தொழில், குடும்ப வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செயல்படக்கூடிய தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. பெரும்பாலுமே சகோதர சகோதரிக்கு எத்தனை தான் நீங்கள் உதவி செஞ்சாலும் திடீர்னு உங்கள் உறவுகள் முறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்குன்னு சொல்லலாம். பகைங்கிறது அடிக்கடி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி ரத்த பாசம், பந்தங்களுடைய பொறுமை, இது எல்லாமே கொண்டு நடக்கக்கூடியவங்களா தான் இந்த கும்பராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். தாய் மேலே அதிகப்படியான பாசம், ஆனால் தாயோட கருத்து மோதலுங்கிறது இல்லாமல் இருக்காதுன்னே சொல்லலாம். என்னதான் தேன் தடவி பேச்சுக்கள் பேசினாலும் தாய் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா வகையிலும் தாய்க்கு தாயாக மட்டும் இல்லை, ஒரு சிறந்த ஆசிரியராக அவங்க தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையோட பாடங்களை உங்களுக்கு கற்றுத்தரக்கூடியவங்களா இருப்பாங்க. எதுலையுமே எச்சரிக்கை உணர்வோடய உங்களை வச்சுருப்பாங்கன்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தெய்வ பலம், தெய்வம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ராசி. சக்தி நிறைஞ்ச ஆலயங்களுக்கெல்லாம் நீங்கள் போகிறப்ப உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம்.
பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் எப்போதுமே கவனமாக தான் இருந்தாகணும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு சொல்லலாம். பணத்துக்கு எப்போதும் ஒரே ஆளை நம்பி இருக்கக்கூடாது. பல வழிகளை நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய முயற்சிகள் செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஓட்டங்கிறது எப்போதும் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி யாருக்காவது பணம் கொடுக்குறீங்கன்னா நம்பி நீங்கள் பணம் கொடுத்தா அவங்க தருவாங்கன்னு நினச்சி கொடுக்குற பணம் வராது, தரமாட்டாங்கன்னு நினச்சி கொடுக்குறவங்களுக்கு கூட வந்துடும். அதனால தான் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். சமுதாயத்து மேலே அதிகப்படியான அக்கறை உண்டு. அதனாலே குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன மனசாபங்கிறது இல்லாமல் இருக்காது. வாழ்க்கை துணை மேலே அதிகப்படியான நேசம்தான். ஆனால் அதை சரியாக வெளிப்படுத்த தான் உங்களுக்கு தெரியாதுன்னே சொல்லலாம். ஆனால் கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நல்ல மாற்றம் பெறக்கூடிய அமைப்பு உண்டுன்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் உண்டு. நகை சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு வாங்கக்கூடிய இது, சொத்து வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாம் உங்களுக்கு அமையும்னே சொல்லலாங்க. வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நீங்கள் அசாத்த திறமை கொண்டிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இதனால எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு மிளறக்கூடிய நபராக தான் கும்பராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். நீங்கள் ஒரே ஒரு முறை வருடத்திற்கு ஒரு முறையாவது ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் போய் வழிபாடு செய்ய பாருங்க. இதனால நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். மனசுல இது வரைக்குமே ஏற்பட்டிருந்த ஒரு பாரம் தீருங்க. ஜென்ம சனியால நிறைய சோதனைகள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி நல்ல மாற்றம் தான். தொழிலை எடுத்துக்கிட்டாலும் நம்பிக்கை தளர விடாம கொஞ்சம் முயற்சி கொடுங்க, நல்ல மாற்றம் உண்டு. அதே மாதிரி இடமாற்றம், இது வரைக்குமே ஏகப்பட்ட இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். ஒரு இடத்துல உங்களால் நிம்மதியாக இருந்திருக்க முடியாது. வீடாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், மாணவர்களுக்காக கூட ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன இடமாற்றம் தான் செஞ்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். ஊர் மாற்றம் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனால் இனி நீங்கள் நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. எந்த இடத்துல இருந்தாலும் சரி சிறப்படையக்கூடிய யோகம். வீடு வாகனம் மாதிரியான வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகி இருக்குது. அதே சமயம் சுப செலவு இனி ஏற்படும். வரவைக்கேற்ற செலவு உண்டு. விலகின உறவுகள் இனி உங்களை புரிஞ்சு நடத்துக்குவாங்க. இது வரைக்குமே உறவினர் வகையில் ஏகப்பட்ட அவமரியாதையை தான் சந்திச்சிருப்பீங்கன்னு சொல்லலாம். நீங்கள் சாதாரணமாக பேசுகிற பேச்சை கூட உங்கள் மேலே வீண் பிள்ளையாக தான் சுமத்திருப்பாங்கன்னு சொல்லலாம். இனி அது எல்லாமே விளக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவுகள் உங்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாமே இனி உங்ககிட்ட வந்து சேரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அவங்களால ஏற்பட்டிருந்த மன கஷ்டமும் நீங்கும். சுப செய்தி இனி ஏற்படக்கூடிய நேரம். வீட்டில் சுப காரியங்கள் செய்ய போறீங்க. இதனால சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீட்டில் பெண் குழந்தைகளா இருந்தா இந்த பூ புனித நீராட்டு விழா, திருமணம், குழந்தை பேரு, காதணி விழா மாதிரி சுபமங்கள நிகழ்வுங்கிறது இந்த நேரத்துல ஏற்ப இருக்குதுன்னு சொல்லலாம். எந்த நேரமா இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாட்டை இந்த நேரம் கூடவே செஞ்சுக்குங்க. குலதெய்வ அருள் இருந்துட்டா எதுவா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா அமையும்னு சொல்லலாம். தந்தை வழி ரீதியாக இது வரைக்குமே ஏகப்பட்ட சிக்கல்கள் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்திருக்குன்னு சொல்லலாம். சொத்து பிரிக்கிறதுலுமே அண்ணன் தம்பி உறவு வகையில ஏகப்பட்ட பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. எந்த வகையில ஆதரவுங்கிறது இருந்திருக்காது.
நீங்கள் நல்லவங்க நம்ப கூடவே தான் உங்களுக்கு எதிரியாகவே இருந்திருப்பாங்க. இனி அது எல்லாமே நீங்கும். நண்பர்களுடைய ஆதரவு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. சில முக்கியமான பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய நேரம். கடன் எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். தம்பதிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாமல் இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். இனி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். ஏன்னா அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடக்க போகிறாங்க. இதனால அவங்களுடைய மனமும் மகிழும், உங்களுடைய மனமும் மகிழும். உத்தியோகத்துலேயும் சரி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். மற்றவங்க வேலையும் கொஞ்சம் சேர்த்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். வேலை சும்மா அதிகம். பெரும்பாலுமே சனி பகவான் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் வேலையை தான் உங்களுக்கு அதிகமாக கொடுக்க வைப்பார், வேலை வாங்குவார். அதாவது கடுமையான உழைப்பை கொடுக்க வைப்பாருன்னு சொல்லலாம். பொது வாழ்க்கையில் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. பிரிஞ்ச தம்பதிகள் எல்லாமே ஒன்று சேருவீங்க. வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி எடுத்துக்கிட்டிங்கனாலும் கைக்கூடி வரும். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் சீராக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் சனி பகவான் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமாக செய்கிறீங்களோ அதே அளவு முக்கியமான பலன் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வழிபாட்டை நீங்கள் செய்யறது தான். இதனால் நிச்சயம் உங்களுக்கு நல்ல மாற்றம். நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களை எந்த தடையும் இல்லாமல் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனசை பொறுத்த வரைக்குமே ஒரு நிலையில் இருக்காது தான். எந்த ஒரு சூழ்நிலையும் தடுமாற்றத்தை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நிலையான முடிவு எடுக்க முடியாமல் தடுமாறுவீங்க. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே வயசுல பெரியவங்க அனுபவஸ்தருடைய ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. ஒரு புதிய முக்கியமான முயற்சி, ஒரு முக்கியமான முடிவு இல்லாமல் அடுத்த வாரத்துக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அன்னன்னைக்கு உண்டான வேலையில மட்டும் கொஞ்சம் முழு கவனம் செலுத்துனீங்கன்னா போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். பயணங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் வேலை ரீதியாக குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமா கொஞ்சம் உண்டு. பயணத்தில் கவனமாக இருந்துக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருந்துக்குங்க. தேவையில்லாத டென்ஷனை நீங்களே இழுத்து போட்டுக்காதீங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. வியாபாரத்துல நிதானம் தேவை. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் இந்த பாதிப்புலாம் குறையும்னு நினச்சிங்கன்னா பசுமாட்டுக்கு தினமுமே 2 வாழைப்பழம் வாங்கி கொடுத்துட்டு வர பாருங்க. இதனால நல்ல பலன் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டாகும். ராசிநாதன் சனி ராசியில ஆட்சி செய்கிறார். அஷ்டமாதிபதியும் மற்றும் 5க்குரிய புதனும் ராசியில வக்கரம் பெற்று ராசிநாதனோடு இணைஞ்சிருக்கிறார். அவர் வக்கரம் பெற்றிருக்கிறதால எதிர்பாராத நல்ல பலன் கிடைக்கும். வரவு இருந்தாலும் செலவும் கொஞ்சம் உண்டுதான். கடன்களை ஒரு பகுதி அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசா முதலீடு மட்டும் இந்த நேரத்தில் தவிர்த்துக்குங்க. பெரும்பாலான கிரக நிலை பலம் குறைஞ்சிருக்கிறதால புதிய முயற்சி முடிஞ்ச வரைக்குமே கைவிடுறது தான் நல்லது. குரு உங்க தொழில் ராசியை பார்க்கறதால பிரச்சனை எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். அதே சமயம் கவனமா இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா வேலையில கவனமா இருக்கணும். மேலதிகாரிகளோட எந்த ஒரு வாக்குவாதமும் வேண்டாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது மேலதிகாரி வகையில சிரமம்தான். புதுசாக வேலை தேடக்கூடியவங்களா இருந்தால் இந்த காலம் கொஞ்சம் சிரமம் தான். பொறுமையாக இருக்க பாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் ஒரு சொந்தமாகவே நீங்கள் தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் உபாதையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும். செலவு வகையில் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. வீண் விரயங்களை முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் குறைச்சிக்கிறது நல்லது. காரணம், தேவையில்லாத வழியில் இந்த நேரம் பொருள் செலவாகக்கூடிய நேரம், பொருள் தொலையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால உங்கள் உடைமைகள் மேலேயும் உங்கள் பொருட்கள் மேலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் வயசானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறது, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்கிறது, வாயில்லாத ஜீவன்களுக்கு இந்த உணவு தானம் தர்றது, தண்ணீர் பந்தல் அமைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த காலத்தில் நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாக ஒரு நல்ல பலன் பெறக்கூடிய அமைப்புங்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியனுடைய நிலை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் தான்.
சூரியனுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு தைரியத்தை கூடவே கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு தெளிஞ்ச சிந்தனை மட்டும்தான் உங்களால் எடுக்க முடியாது. இது சரியா தப்பான ஒரு குழப்பத்திலேயே தான் இருப்பீங்கன்னு சொல்லலாம். யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அடிக்கடி ஆலய வழிபாடு செய்ய பாருங்க. ஏன்னா கோவில்களுக்கு நீங்கள் போய் வழிபாடு செய்யறப்ப உங்களுக்கு நேர்மறை சக்தி அதிகரிக்குன்னு சொல்லலாம். சிந்தனையில ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதனால உங்களால் எதையுமே சிறப்பாக செய்ய முடியக்கூடிய நேரம். விடாமுயற்சி மூலமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு ஒரு விஸ்வரூப வெற்றிங்கிறது கிடைக்கும். தொழிலில் அதிக முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு வேண்டாம், கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. கட்டுமான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் சிறப்பாக இருக்குது. அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சந்திரனோட நகர்வால சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம். பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாக வரும்னு சொல்லலாம். இது வரைக்குமே சுற்றத்தார் வகையில், அதாவது உறவினர் வகையில் மனஸ்தாபங்கள் சந்திச்சு நீங்கள் இந்த உறவினர் வகையால் இனி வீடு கலகலப்பாக மாறப்போகுது. விரோதிகளுடைய சூழ்ச்சி இல்லாமல் பயனில்லாத போகணும்னு சொல்லலாம். எந்த காரியத்தையும் துணிச்சலோடு செஞ்சு வெற்றி பெற போறீங்க. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் கைக்கூடி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வீட்டில் மங்களகரமான நிகழ்வு நடக்க போகுது. எதிரிகளே பொறாமப்படுற அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலை புரிஞ்சு செயல்பட்டாலே போதும், இந்த நேரம் நல்ல மாற்றம்தான். கணவன் மனைவிக்கிடையே கசப்புணர்வு இல்லாமல் இருக்கணும்னா இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் புரிஞ்சு நடந்துக்க பாருங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இதனால நல்ல மாற்றம் உண்டு. சகோதர ரீதியாக கொஞ்சம் பணமும் செலவாகலாம். ஆனால் இந்த நேரம் உங்களுக்கு பணம் பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு தராது. நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நேரம்தான். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.